வணக்கம். Seithi Thirattu வழங்குவது உங்கள் தாத்தா ராமசுப்பு.
முதலில் உலகச் செய்திகள்.
மடகாஸ்கரில் இராணுவ புரட்சி. முதலாவதாக ஆப்பிரிக்க நாடான மடகாஸ்கரில் அரசியல் குழப்பம் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. அந்நாட்டின் ஜனாதிபதி ஆண்ட்ரி ரஜோலினா இளைஞர்கள் தலைமையிலான தொடர் போராட்டங்கள் மற்றும் இராணுவ அழுத்தங்களுக்குப் பிறகு நாட்டை விட்டு வெளியேறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி நாட்டின் நாடாளுமன்றத்தின் கீழ்ச்சபையை கலைப்பதாக அவர் அறிவித்தார். இந்த அறிவிப்பு வெளியான சில மணி நேரங்களிலேயே நாட்டின் இராணுவம் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளதாக அறிவித்துள்ளது. கேர்னல் மைக்கேல் ரண்ட்ரியனிரினா என்பவர் தலைமையிலான இராணுவ கவுன்சில் தற்போது நாட்டை ஆட்சி செய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல வாரங்களாக நீடித்து வந்த மக்கள் போராட்டம் இறுதியில் ஆட்சி மாற்றத்திற்கு வழிவகுத்துள்ளது. தலைநகர் அண்டனானரிவோவில் பதட்டமான சூழல் நிலவி வருகிறது. காசா போர் நிறுத்தத்தில் புதிய சிக்கல்கள். அடுத்ததாக இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தம் மீண்டும் ஒருமுறை சிக்கலுக்கு உள்ளாகியுள்ளது. அமெரிக்கா மற்றும் எகிப்து முன்னெடுத்த பேச்சுவார்த்தையின் விளைவாக 20 இஸ்ரேலிய பணயக் கைதிகள் உயிருடன் விடுவிக்கப்பட்டனர். ஆயினும் இறந்து போன பணயக் கைதிகளின் உடல்களை ஹமாஸ் அமைப்பு ஒப்படைக்க தவறியதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. இதன் காரணமாக அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி முதல் காசாவிற்குள் நுழையும் மனிதாபிமான உதவிகளை கட்டுப்படுத்துவதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. குறிப்பாக எகிப்துடன் காசாவை இணைக்கும் ரஃபா எல்லைப் பகுதி மூடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தச் சூழ்நிலையில் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை கைவிட வேண்டும் என்றும், இல்லையெனில் அவர்கள் வலுக்கட்டாயமாக நிராயுதபாணியாக்கப்படுவார்கள் என்றும் கடுமையாக எச்சரித்துள்ளார். இந்த நிகழ்வுகள் பிராந்தியத்தில் அமைதியை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளன.
I know the team just left, and other countries, literally every country in the world has supported the plan.
அமெரிக்கா சீனா வர்த்தக போர் தீவிரம். இறுதியாக உலகின் இரண்டு பெரிய பொருளாதார சக்திகளான அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான வர்த்தக போர் புதிய பரிமாணத்தை எட்டியுள்ளது. அக்டோபர் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து இரு நாடுகளும் துறைமுகங்களில் செயல்படும் கப்பல் நிறுவனங்கள் மீது கூடுதல் கட்டணங்களை விதிக்கத் தொடங்கியுள்ளன. அமெரிக்காவிலிருந்து சீனாவுக்குச் செல்லும் மற்றும் சீனாவிலிருந்து அமெரிக்காவுக்கு வரும் கப்பல்களுக்கு இந்த கட்டணங்கள் பொருந்தும். இந்த நடவடிக்கை உலகளாவிய விநியோகச் சங்கிலியை பாதிக்கும் என்றும், பண்டிகை காலங்களில் பொம்மைகள் முதல் கச்சா எண்ணெய் வரை பல பொருட்களின் விலையை உயர்த்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சீனாவின் வர்த்தக அமைச்சகம் இது அமெரிக்காவின் வர்த்தக நடவடிக்கைகளுக்கு பதிலடி கொடுக்கும் ஒரு செயல் என்று கூறியுள்ளது.
பெய்ஜிங்கில் நடந்த ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சீன அதிகாரிகள் இந்த வர்த்தக போரில் இறுதி வரை போராடத் தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளனர்.
இனி இந்திய செய்திகள்.
முதலாவதாக, ராஜஸ்தானில் நடந்த கோரமான பேருந்து விபத்து. நேற்று அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சல்மேர் அருகே ஜோத்பூர் ஜெய்சல்மேர் நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த ஒரு தனியார் பேருந்தில் திடீரென தீப்பிடித்ததில் 20 பயணிகள் உடல் கருகி பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் 16 பேர் பலத்த தீக்காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பேருந்தின் பின்பகுதியிலிருந்து புகை வருவதைக் கண்ட ஓட்டுநர் உடனடியாக பேருந்தை நிறுத்திய பின் கண் இமைக்கும் நேரத்தில் தீ மளமளவென பரவி இந்த துயரச் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்ததோடு, பிரதமரின் தேசிய நிவாரண நிதியிலிருந்து தலா 2 லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு 50,000 ரூபாயும் நிவாரணமாக அறிவித்துள்ளார். ராஜஸ்தான் முதலமைச்சர் திரு பஜன்லால் சர்மாவும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தனது அனுதாபங்களை தெரிவித்து உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என உறுதியளித்துள்ளார். இந்திய இருமல் மருந்துகளுக்கு உலக சுகாதார அமைப்பின் எச்சரிக்கை. மத்திய பிரதேச மாநிலத்தில் அண்மையில் 22 குழந்தைகள் தரமற்ற இருமல் மருந்துகளை உட்கொண்டதால் உயிரிழந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியது. இதைத் தொடர்ந்து உலக சுகாதார அமைப்பு இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட மேலும் 3 இருமல் மருந்துகளுக்கு எதிராக கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஸ்ரீஷன் பார்மாசூட்டிகல்ஸ் நிறுவனத்தின் கோல்ட்ரிஃப், ரெட்னெக்ஸ் பார்மாசூட்டிகல்ஸ் சின் ரெஸ்பிஃப்ரெஷ் டிஆர் மற்றும் ஷேப் பார்மாவின் ரீலைஃப் ஆகிய மருந்துகளின் சில குறிப்பிட்ட தொகுப்புகள் மிகவும் அபாயகரமானவை என உலக சுகாதார அமைப்பு கண்டறிந்துள்ளது. இந்த மருந்துகளில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட 500 மடங்கு அதிக விஷத்தன்மை கொண்ட ரசாயனங்கள் கலந்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. எனவே இந்த மருந்துகளை வேறு எந்த நாடுகளிலாவது பயன்படுத்தினால் உடனடியாக தெரிவிக்குமாறு உலக சுகாதார அமைப்பு கேட்டுக் கொண்டுள்ளது. இது நமது நாட்டின் மருந்து தரக்கட்டுப்பாட்டில் உள்ள மோசமான சிக்கல்களை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. பீகார் சட்டமன்ற தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. பீகாரில் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கான அரசியல் களம் சூடுபிடிக்கத் தொடங்கியுள்ளது. பாரதிய ஜனதா கட்சி நேற்று தனது முதல் வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டது. இதில் துணை முதலமைச்சர் சாம்ராட் சவுத்ரி தாராபூர் தொகுதியில் போட்டியிடுகிறார். அதேபோல் ஆம் ஆத்மி கட்சியும் தனது இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டுள்ளது. மேலும் ஜன சுராஜ் கட்சியின் தலைவர் திரு பிரசாந்த் கிஷோர் தான் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்றும், ராகோபூர் தொகுதியில் திரு தேஜஸ்வி யாதவிற்கு எதிராக திரு சஞ்சல் சிங் போட்டியிடுவார் என்றும் அறிவித்துள்ளார். திரு ஜிதன் ராம் மஞ்சியின் ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா கட்சியும் தனது 6 வேட்பாளர்களையும் அறிவித்துள்ளது.
கூட்டணிகளுக்குள் தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தைகள் தீவிரமடைந்துள்ள நிலையில் பீகாரின் அரசியல் வானிலை வரும் நாட்களில் மேலும் பரபரப்பாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கடைசியாக தமிழகச் செய்திகள்.
அரசியல் கூட்டங்களுக்கான புதிய வழிகாட்டு நெறிமுறைகள். முதலாவதாக, தமிழகத்தில் நடைபெறும் அரசியல் கட்சிகளின் கூட்டங்கள், மாநாடுகள் மற்றும் பேரணிகளுக்கான புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை வகுப்பது குறித்து தமிழக அரசு தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளது. நேற்று அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இது தொடர்பான ஒரு உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சமீபத்தில் கரூரில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி பலர் உயிரிழந்த சம்பவத்தைத் தொடர்ந்து எதிர்காலத்தில் இதுபோன்ற துயரங்கள் நிகழாமல் தடுக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நடைபெறவிருக்கும் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே இதற்கான புதிய மசோதா தாக்கல் செய்யப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கூட்டங்களுக்கு அனுமதி பெறுவதில் இருந்து பாதுகாப்பு ஏற்பாடுகள், கூட்டத்தை கட்டுப்படுத்துவது மற்றும் அவசரகால உதவிகள் வரை பல்வேறு அம்சங்கள் இந்த புதிய வழிகாட்டு நெறிமுறைகளில் இடம்பெறும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஃபாக்ஸ்கான் முதலீடு குறித்த சர்ச்சை. அடுத்ததாக தொழில்துறை சார்ந்த ஒரு முக்கிய செய்தியாக, தைவான் நாட்டைச் சேர்ந்த உலகின் முன்னணி மின்னணுவியல் உற்பத்தி நிறுவனமான ஃபாக்ஸ்கான் தமிழ்நாட்டில் மேற்கொள்ளவிருப்பதாக கூறப்படும் முதலீடு குறித்த விவாதம் சூடுபிடித்துள்ளது. இந்நிறுவனம் தமிழ்நாட்டில் சுமார் 15,000 கோடி ரூபாய் முதலீடு செய்யவிருப்பதாக தமிழக அரசு தெரிவித்திருந்தது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் அத்தகைய முதலீடு எதையும் உறுதி செய்யவில்லை என்று கூறியிருந்தார். இதற்கு பதிலளித்துள்ள தமிழக தொழில்துறை அமைச்சர் திரு TRP ராஜா, ஃபாக்ஸ்கான் நிறுவனத்தின் முதலீடு என்பது உறுதியான செய்தி என்றும் சுமார் ஓராண்டு கால போராட்டத்திற்குப் பிறகு இந்த வேலைவாய்ப்புகள் உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் சிலர் காழ்ப்புணர்ச்சியுடன் தவறான தகவல்களை பரப்பி வருவதாகவும் கடுமையாக விமர்சித்துள்ளார். இந்த முதலீட்டின் மூலம் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்பதால் இந்த விவகாரம் அதிக கவனத்தை பெற்றுள்ளது. டாஸ்மாக் முறைகேடு வழக்கில் உச்சநீதிமன்றம் கண்டனம். தமிழ்நாடு மாநில வாணிபக் கழகம் டாஸ்மாக் தொடர்பான முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறையின் விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. டாஸ்மாக் முறைகேடுகள் தொடர்பாக திரைப்பட தயாரிப்பாளர் திரு ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் திரு விக்ரம் ரவீந்திரன் ஆகியோருக்கு சொந்தமான இடங்களில் கடந்த மே மாதம் 16ஆம் தேதி அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது.
இதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் நேற்று அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி தீவிரமான கருத்துக்களை தெரிவித்த உச்சநீதிமன்றம், சந்தேகம் ஏற்பட்டாலே போதுமா என்று கேள்வி எழுப்பியுள்ளதுடன், அமலாக்கத்துறை என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறது என்றும் கடுமையாகச் சாடியுள்ளது. இந்த வழக்கு தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதுடன், மாநில அரசின் அதிகார வரம்புகள் குறித்த விவாதத்தையும் மீண்டும் முன்னுக்குக் கொண்டு வந்துள்ளது.
Seithi Thirattu நிறைவடைந்தது. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.